ராசி சக்கரத்துல 9வது ராசியா வரக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இந்த வார காலகட்டம் கிரக அமைப்பு உங்களுக்கு எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல பலனை தருமா, இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். பெரும்பாலுமே ராசி சக்கரத்துல 9வது ராசியா வரக்கூடிய இந்த தனுசு ராசி பாதி மிருகமும் பாதி கையில வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரன், போர் வீரனுடைய உடல் அமைப்பை அடையாளமா கொண்டதுதான் இந்த தனுசு ராசி. உங்க உருவமைப்பு மாறுதாங்க உங்களுடைய செயல்பாடு. அதாவது வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரனுடைய இலக்கு எப்பயுமே ஒரு கவனமா ஒரு நிலையா இருக்கிறப்ப அந்த வில்லு எப்படி அம்பிலிருந்து புறப்பட்டு ஒரு இலக்கை எய்யுதோ அதே மாதிரிதான் உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் உங்களுடைய ஒவ்வொரு குறிக்கோளும். எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க கவனம் கொடுத்தீங்கன்னா வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது உங்களுக்கு பிறப்புலேயே உண்டுன்னு சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான். குரு பகவானே உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால எல்லா விஷயமும் நீங்க முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா, ஒரு கவனிப்போட எதுலையுமே ஒரு குறிக்கோளோட செஞ்சீங்கன்னா உங்களால முடியாத காரியங்கிறது எதுவுமே இல்லை. தெய்வாம்சம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க நீங்க தான், நீங்க தான் தெய்வ பக்தி நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க நீங்க தான். எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு காந்த சக்தி நிறைஞ்சிருக்கக்கூடிய மனிதர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. எல்லாத்துலயும் நேர்மை உண்மையா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. பெரும்பாலும் எப்பயுமே சிரிச்ச முகத்தோடு இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் கோபமும் அதிகமாக தான் வரும். நெருப்பு ராசி வேற, தன்னை யாராவது தப்பா பேசிட்டாங்கன்னா பொறுத்து கொள்ள முடியாதவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். எவ்வளவு சோதனை வந்தாலும் கடந்து போராடி வெல்லக்கூடிய தன்மை இவங்க கிட்ட தான் இருக்கும். சின்ன தோல்வி வந்தாலும் தோண்டு போகக்கூடிய தன்மை இந்த ராசிக்காரங்க கிட்ட தான் இருக்கும். ஆனாலுமே வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி அமைக்கக்கூடிய யோகங்கிறது எல்லாமே உங்க கையில தான் அமைஞ்சிருக்கு. உங்ககிட்ட எதுவுமே உங்களுடைய போக்குல விட்டுட்டா சிறப்பு தான். அன்பு காட்டினா எதை வேணாலும் உங்ககிட்ட சாதிச்சுக்கலாம். ஆனால் திணிக்கிறதோ, உங்க மேல கோபப்படுறதோ, உங்க சுதந்திரத்துல தலையிடுறதோ, உங்களை அதிகாரப்படுத்துறது செஞ்சாலும் உங்ககிட்ட எந்த வேலையும் நடக்காது. இதை நீங்க உணர்ந்தாலும் சரி, மற்றவங்க உணர்ந்தாலும் சரி, உங்க வாழ்க்கை எப்பயுமே சிறப்பு. இனி வரக்கூடிய நாட்கள்ல தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காரணம் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்கள்ல தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா நிறைய மாறுபட்ட விஷயத்தை பெற போறீங்கன்னு சொல்லலாங்க. என்ன ஒண்ணு நேரங்கிறது உங்களுக்கு கிடைக்காது, அவ்வளவு வேலைச்சுமே கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. ஆனா தடையை தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் ஏற்பட போகுது. வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, கொஞ்சம் அக்கறை செலுத்தினா போதும், ஒரு மகிழ்ச்சியான நேரம் தான். ஒரு மனநிலை எடுத்துக்கிட்டா இந்த நேரம் உங்களுக்கு ஒரு முதிர்ச்சியா இருக்குங்க. நிறைய விஷயங்களை பாதிப்புணர்ந்தவங்களுக்கு இதுதான் செய்யணும், இதுதான் செய்யக்கூடாதுங்கிற ஒரு எண்ணங்கிறது இந்த காலத்துல சிறப்பா இருக்குது. அதனால பல விஷயங்களும் நீங்க சாதிக்கிச்சு காட்டக்கூடிய ஒரு அமைப்பா இந்த நேரம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். லாபஸ்தானமும் பலப்படுது. அங்க சுக்கிரனும் ஆட்சியா இருக்கிறது, புதனும் இணைஞ்சிருக்கிறது நல்ல பலன் தான். இந்த நேரம் அரசாங்க வகையில அனுகூலம் உண்டு. வேலை தேடக்கூடியவங்களா இருந்தா உங்க முயற்சிக்கு பலன் கிடைக்கும். வேலை நல்ல உத்தியோகத்துல வேலை கிடைக்கும். ராசநாதனும் தன குடும்ப ஸ்தானத்துல பாக்குறதால பொருளாதாரத்தை பத்தி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களால நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா பண வரவு கொண்டு வர முடியும். பொருளாதாரத்துல நல்ல நிலைமை தான். ஆதரவு சிறப்பா இருக்குது. இதுக்கு முன்னாடி எல்லாமே ஒரு தனியா விட்ட மாதிரி தான் இருந்திருப்பீங்க. யாருடைய ஆதரவு இருந்திருக்காது. சொந்த பந்தம் இல்லாம இருக்கிறது ஒண்ணு, இல்லாம இருக்கிறது ஒண்ணுங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். நட்பு வகையும் அப்படிதான். முன்னாடி ஒரு பேச்சு பின்னாடி ஒரு பேச்சு பேசக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக தான் இருப்பாங்க. அதனாலேயே நிறைய வகையில மனசுலையும் பாதிப்பு இருந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில உங்களுக்கு அந்த பாதிப்பு இந்த நேரம் நீங்குது. சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நேரம். வேலையிலுமே நல்ல மாற்றம், அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பு தான். சுக்கிரன் பலமா இருக்கிறாரு, அதனால நல்ல வாய்ப்பு காத்திருக்குது. நிறைய பேருக்கு இந்த நேரம் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கக்கூடிய நேரம் தான். குடும்பத்திலுமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. சின்ன சின்ன மனசாபம் தான். ஆனா எங்க தப்பு நடக்குதுன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுங்க, எந்த சூழ்நிலையும் இல்லை. ராசநாதன் அஷ்டம ராசியில இருக்கிறதால சின்ன சின்ன கஷ்டம் வரதான் செய்யும். ஆனா கவனம் கொடுக்கணும். மனசு கஷ்டப்படுற மாதிரி எந்த இடத்துலையும் வார்த்தை விட்டுறாதீங்க. வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் பெருசா உங்களுக்கு பாதிப்பு இல்லை. இந்த ரத்த கொதிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கும். அதனால இது கவனமா இருங்க. இந்த விஷயத்துக்காக மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க மருத்துவருடைய அனுமதி இல்லாம நீங்களாவே மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறது தவிர்க்கிறது நல்லது. மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. வேலைன்னு எடுத்துக்கிட்டா இந்த நேரம் வேலை சும்மா அதிகம் தாங்க. வேலை செய்ய முடியாத அளவுக்கு கொஞ்சம் சுமையாக தான் இருக்கும். ஆனாலுமே கொஞ்சம் வேலையில கவனம் கொடுக்கணும். நேரானாலும் மற்றவங்க கிட்ட வேலையை ஒப்படைக்காம நீங்களாவே இந்த வேலையை செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். ராசிய தனவாக்கு குடும்பஸ்தான அதிபதி சனி பகவான் இது வரக்கூடிய நாட்களை பார்க்கக்கூடிய அமைப்பு. உங்க எண்ணம் நிறைவேறும். எதுலையுமே அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்கக்கூடிய இந்த எண்ணத்தை விட்டுட்டா போதும், சிறப்பாக இருக்குது. தைரியமாக செயல்படுங்க. புகழ், அந்தஸ்து, கௌரவம், பொன்பொருள் சேர்க்கை, செல்வம் செல்வாக்கு, இப்படி சகல விதமான பாக்கியமும் கிடைக்கக்கூடிய நேரம் தான். இடம் மாற்றம் எதிர்பார்த்து நிற்கிறீங்கன்னா வேலையில குடியிருக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், இடம் மாற்றம் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் தாமதம் ஆகும். அதே மாதிரி கூட பிறந்தவங்க, நண்பர்களோட உதவி இந்த நேரம் பக்க பலமா இருக்குதுங்க. எதிர்பாலினத்தவரோட பழகிறப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. பாதிப்பு உங்களுக்கு அங்கதான். ஆரோக்கிய விஷயத்துல பெருசா தொல்லைனாலுமே கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். ரொம்ப முக்கியமா ஆன்மீக வழிபாடு எல்லாமே இந்த நேரம் செய்ய பாருங்க. அது ஒரு வகையில உங்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். ஏன்னா மனசுல அமைதிங்கிறது கொஞ்சம் நேரம் கொடுக்காது. ஒரு ஆலய வழிபாடு செய்யறதால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா ஆலயம்னு சொன்னாலே அங்க இருக்கக்கூடிய கோவில்களை நீங்க வழிபாடு செய்யறப்ப, தெய்வங்களை நீங்க வழிபாடு செய்யறப்ப நேர்மறை சிந்தனைங்கிறது நமக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால அடிக்கடி கோவில் வழிபாட்டை செய்ய பாருங்க. ரொம்ப முக்கியமா குல தெய்வத்தை விட்டுறாதீங்க. நம்முடைய மூதாதையர்கள், அதாவது நம்முடைய முன்னோர்கள், தாத்தா பாட்டி யாரா வேணா இருக்கட்டும், அவங்களுடைய ஒரு பரிபூர்ண அருள்ங்கிறது நமக்கு எங்க கிடைக்குன்னு பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டுல தான் கிடைக்கும். நம்ம குடும்பம் சிறப்பா இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரே தெய்வம் நம்ம குலதெய்வம் தான். அதனால மறக்காம குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய பாருங்க.
வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு திரிகோணம் பலம் பெறக்கூடிய அமைப்பு, மங்களகரமான காரியங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நேரங்க. பண வரவு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வேலைச்சுமை அதிகமாக இருக்கிறதால சரியாக சாப்பிட முடியாமல் சரியாக தூங்க முடியாமல் அவஸ்தைப்படுவீங்க. அதனால கொஞ்சம் இந்த நேரத்தை நீங்கள் திட்டமிட்டுக்கிறது நல்லது. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்க பாருங்க. ஆரோக்கியமான தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் நேரம் கொடுத்து நீங்கும். அதனால அதுலேயும் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களோட வகையில் கொஞ்சம் சண்டை சச்சரவு உண்டாகும் தான், கொஞ்சம் பார்த்துக்குங்க. கௌரவம் பாதிக்காமல் இருந்துட்டா சரி, நீங்களாவே வார்த்தை விடாமல் இருந்துட்டா சரி, சிறப்பாக இருக்குது. தொழில் வியாபாரமும் உங்களுக்கு சிறப்பு தான். என்ன ஒன்று கொஞ்சம் கூட்டாளிகள் பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால நீங்க அனுசரிச்சு போக பாருங்க. விட்டு பிடிக்கிறது நல்லது. வேலையிலையும் சிறப்பு தான். இந்த இயந்திரம், ஆயுதம், நெருப்பு இதெல்லாம் கையாளக்கூடியவங்களா இருந்தால் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லைங்க. குடும்பத்திலையும் சிறப்பாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இந்த காலத்துல கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் இல்லை. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல மாற்றம். விட்டு கொடுத்து போகிறீங்க என்னைக்கும் கெட்டு போகிறதில்ல. இதை மனசுல வச்சுக்கோங்க. நிறைய பேர் கொஞ்சம் வேலை காரணமா குடும்பத்தை விட்டு வெளியே தங்கக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா கோவில் குளம்னு போகக்கூடிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் நேரம் உண்டு. அதாவது இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறதுக்காக இந்த நேரம் பெரும்பாலும் உங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நன்மை பெறக்கூடிய அமைப்பு தான். முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்களை விமர்சனம் செய்யாமல், இந்த கிண்டல் கேலி பேச்சு எல்லாமே பேசாமல் தவிர்த்துட்டிங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய நேரம் தான். மாணவர்களுக்குமே இந்த நேரம் அப்படிதாங்க. படிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பு தான். அதில் எந்த பாதிப்புமே இல்லை. எந்த அளவுக்கு படிப்பில் கவனம் செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மதிப்பெண் பெறலாம். அதே மாதிரி சகவாச தோஷம் இருக்கிறதால கொஞ்சம் பழகக்கூடிய மாணவர்கிட்ட கவனமாக இருக்கணும். உங்கள் மனசுக்கு சரியில்லைன்னு பட்டா யார்கிட்டையும் நீங்கள் பழகிறத நிறுத்திக்கலாம். அதாவது நெருக்கம் யார்கிட்டையும் காட்டாதீங்க. கொஞ்சம் உங்கள் வேலையில் படிப்பில் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி நல்லா பேசுகிறங்கிற பேரில் மற்றவங்கள மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுறாதீங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துரும். இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கோவங்கிறது எந்த இடமும் வேண்டாங்க. இயல்பாகவே நீங்கள் கோபக்காரங்க தான். ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்துறது நேரம் உங்களுக்கு நல்லது. வேலை ரீதியாக உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஆனால் வேலை செய்யக்கூடியவங்களோட கொஞ்சம் எச்சரிக்கையாக பழக பாருங்க. வார்த்தை விட்டுறாதீங்க. ரொம்ப நாளாக தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த நோய் பாதிப்பு எல்லாமே இந்த மருந்து மாத்திரைக்கு கட்டுப்படும். பெருசாக தொந்தரவுங்கிறது தராது. கூட பிறந்த சகோதர வகையில் சிறப்பாக இருக்குது. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல வரனா வந்து அமையும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில் எந்த பாதிப்புமே இல்லை. குழந்தைகள் நிலையிலும் பாதிப்பு இல்லை. ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில கவனம் கொடுக்கணும். எவ்வளோதான் வேலை சுமையாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கக்கூடாது. மற்றபடி சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. திடீர்னு பண தேவை கொஞ்சம் நேரம் உண்டாகும். ஆனால் அந்த பண தேவையை பூர்த்தி செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு வகையில் வருமானம் வந்துடும்.
பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்ல அந்தஸ்து பேர் புகழ் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. பாராட்டு எங்கே போனாலும் கிடைக்கும். ஆனால் தொல்லைங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு எதிரிகளால் உண்டு. அதனால் எந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் கவனம் கொடுக்கணும். பழகிற பழக்கத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். வெளிநாடு போகணும், வெளியூர் பயணம் செய்யணும்னு நினைக்கக்கூடிய உங்கள் திட்டம் நிறைவேறும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்குதுங்க. குடும்பத்திலுமே முன்னாடி இருந்த பாதிப்பில் சண்டை சச்சரவு நீங்குது. தம்பதிகள் ஒன்று சேருவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. நினச்சபடி இந்த நேரம் உங்களுக்கு நல்ல வருமானம் தான். உங்களால் முடியாது எதுவுமே இல்லை. எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன். தொழிலையும் சிறப்பாக இருக்குது. லாபம் பெறக்கூடிய அமைப்பு தான். இந்த நேரத்தில் நீங்கள் எதுவாக இருந்தாலும் கணவன் மனைவி ரெண்டு பேருமே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். கோபத்தை தவிர்த்துட்டாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை இல்லை. கொஞ்சம் எதுக்கெடுத்தாலும் அலைச்சலை தருங்க. ஆனால் இறுதியில் நல்ல மாற்றம் தான். நிதானமாக செயல்படுங்க. எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. அவங்க போக்கில் விட்டு பிடிக்கிறது நேரம் நல்லது. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு மகிழ்ச்சியான நேரம் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு, அதாவது இந்த வாரத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கு 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெறுவீங்கிறது நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பரிகாரங்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.